நீர்க்கரடி முழு விவரங்கள். நீர்க்கரடிகள் டார்டிகிரேடா டார்டிகிரடா என்னும் உயிரியல் தொகுதியைச் சேர்ந்த நுண்ணிய விலங்குகள் ஆகும். இவை தண்ணீர் கரடிகள் அல்லது பாசிப்பன்றிக்குட்டிகள் என்றும் அழைக்கப்படுகின்றன. இவற்றை வெறும் கண்ணால் பார்க்க முடியாது, நுண்ணோக்கியின் உதவியுடன் மட்டுமே காண முடியும். உடலமைப்பு. நீர்க்கரடிகள் பொதுவாக பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று மில்லிமீட்டர் முதல் ஒன்று புள்ளி ஐந்து மில்லிமீட்டர் வரை நீளம் கொண்டவை. அவை எட்டு கால்களை கொண்டுள்ளன. ஒவ்வொரு காலிலும் நான்கு முதல் எட்டு வரையிலான நகங்கள் உள்ளன. இந்த நகங்கள் மேற்பரப்பில் உறுதியாக பற்றிக்கொள்ள உதவுகின்றன. அவற்றின் உடல் பல சிறிய கண்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. அவற்றின் உடல் ஒரு கடினமான கியூட்டிகிளால் கியூட்டிக்கிள் மூடப்பட்டிருக்கும். இது அவ்வப்போது வளர்ச்சிக்கு ஏற்ப கழன்று விடும். வாழ்விடம். நீர்க்கரடிகள் உலகம் முழுவதும் பல்வேறுபட்ட வாழ்விடங்களில் காணப்படுகின்றன. அவை பின்வருமாறு. பாசிகள் மற்றும் லைகன்கள் மாசஸ் அண்ட் லைக்கன்ஸ். ஈரமான மண். இலைச்சருகுகள். நன்னீர் நிலைகள் குளங்கள் ஏரிகள். கடல் நீர். மலைகளின் உச்சி முதல் ஆழ்கடல் வரை. அவை தீவிரமான சுற்றுச்சூழல் நிலைமைகளிலும் வாழும் திறன் கொண்டவை. உணவு. நீர்க்கரடிகளின் உணவு பழக்கம் அவற்றின் இனத்தைப் பொறுத்து மாறுபடுகிறது. சில நீர்க்கரடிகள் தாவரச் செல்கள், பாசிகள், பாக்டீரியா, பூஞ்சைகள், புரோட்டோசோவா புரோட்டோசோவா, சிறிய முதுகெலும்பில்லாத உயிரினங்கள் ரோட்டிஃபர்ஸ் நெமட்டோட்ஸ். சில இனங்கள் ஊன் உண்ணிகளாகவும் கார்னிவரஸ் மற்ற நீர்க்கரடிகளை வேட்டையாடியும் உண்கின்றன. இனப்பெருக்கம். நீர்க்கரடிகளில் பாலின மற்றும் பாலிலா இனப்பெருக்கம் செக்ஷுவல் அண்ட் ஏசெக்சுவல் ரீப்ரொடக்ஷன் ஆகிய இரண்டு முறைகளும் காணப்படுகின்றன. பெரும்பாலான இனங்களில் ஆண் மற்றும் பெண் நீர்க்கரடிகள் உள்ளன. அவை கருமுட்டைகளை ஆணின் விந்தணுக்கள் மூலம் கருத்தரிக்கச் செய்கின்றன. சில இனங்களில் பாலிலா இனப்பெருக்கம் நடைபெறுகிறது. இதில் கருவுறாத முட்டைகளிலிருந்து புதிய நீர்க்கரடிகள் உருவாகின்றன பார்த்தனோஜெனசிஸ். பெண் நீர்க்கரடிகள் பொதுவாக கியூட்டிகிளை உரிக்கும்போது முட்டைகளை இடுகின்றன. கருத்தரித்தல் கியூட்டிகிளுக்குள்ளோ அல்லது வெளிப்புறச் சூழலிலோ நிகழலாம். தகவமைப்பு மற்றும் தாங்கும் திறன். நீர்க்கரடிகள் பூமியில் மிகவும் தாங்கும் திறன் கொண்ட உயிரினங்களில் ஒன்றாகும். அவை மிக மோசமான சுற்றுச்சூழல் நிலைமைகளையும் தாங்கி உயிர்வாழும் திறன் பெற்றுள்ளன. சில குறிப்பிடத்தக்க தாங்கும் திறன்கள். நீரிழப்பு டிஹைட்ரேஷன். நீர்க்கரடிகள் தங்கள் உடலில் உள்ள நீரின் அளவை மூன்று விழுக்காடு வரை குறைத்துக்கொண்டு பல ஆண்டுகள் வரை செயலற்ற நிலையில் கிரிப்டோபயோசிஸ் உயிர்வாழ முடியும். மீண்டும் நீர் கிடைக்கும்போது அவை இயல்பு நிலைக்கு திரும்புகின்றன. வெப்பநிலை அவை மைனஸ் இருநூற்று எழுபத்திரண்டு பாகை செல்சியஸ் அப்சல்யூட் ஜீரோக்கு அருகில் முதல் நூற்று ஐம்பது பாகை செல்சியஸ் வரை உள்ள வெப்பநிலையை தாங்கும் திறன் கொண்டவை. கதிர்வீச்சு ரேடியேஷன் மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் கதிர்வீச்சை விட ஆயிரம் மடங்கு அதிகமான கதிர்வீச்சையும் தாங்கும் திறன் அவற்றுக்கு உண்டு.
அழுத்தம் பிரஷர் ஆழ்கடலின் மிக அதிக அழுத்தத்தையும் சுமார் ஆறாயிரம் வளிமண்டல அழுத்தம் விண்வெளியின் வெற்றிடத்தையும் தாங்கும் திறன் பெற்றவை. பட்டினி, உணவு மற்றும் நீர் இல்லாமல் பல ஆண்டுகள் உயிர்வாழ முடியும். இந்த அசாதாரண தாங்கும் திறன்களால் நீர்க்கரடிகள் விண்வெளிக்கு அனுப்பப்பட்டு அங்கு வெற்றிடத்தில் மற்றும் கதிர்வீச்சில் உயிர் பிழைத்துள்ளன. சுருக்கமாக, நீர்க்கரடிகள் நுண்ணிய அளவில் இருந்தாலும் பூமியில் மிகவும் வலிமையான மற்றும் தகவமைப்பு திறன் கொண்ட உயிரினங்களில் ஒன்றாகும். அவை பல்வேறுபட்ட வாழ்விடங்களில் வாழ்கின்றன மற்றும் தீவிரமான சுற்றுச்சூழல் நிலைமைகளை தாங்கும் திறன் பெற்றுள்ளன.